الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اذا جاء نصر الله والفتح ورايت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان للرحمن ثقيلتان في الميزان خفيفتان على اللسان سبحان الله وبحمده سبحان الله العظيم صدق رسول الله صلى الله عليه وسلم إلا بوهلم الله كورتاه الحمد لله الله سبحانه وتعالى إنيتني أتبن ييهن سرو وقاريتي سيوم سكتوريون அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் லஹூ குஃபுவன் அஹத் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நவியாகிய முகம்ம சல்லாஹு அலேஹுவ சல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சகாபாக்கள் தாவெயின்கள் தப்தாவெயன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்பிரத்தை சொறிந்தருள்வானாக புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கின்றேன் கண்ணியமிக்கு அல்லாஹு நல்லடியார்களே அல்லாஹ் சுஹானா இந்த உலகத்தில் வைத்திருக்கக்கூடிய இபாதத்துகளில் வணக்கங்களில் மிக உயர்ந்த ஒரு சிறந்த ஒரு வணக்கம் தான் தஸ்பீஹ் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தன் தஸ்பீஹ் செய்வதென்றால் என்ன அல்லாஹுவை தூய்மைப்படுத்துதல் அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துதல் இது ஒரு இபாதத் நமது வளமையிலே தஸ்பீஹ் மணி என்பார்கள் தஸ்பீஹ் கோர்வை என்பார்கள் அதை வைத்து நாம் தஸ்பீ செய்வது ஆனால் அந்த தஸ்பீஹ் என்பது சாதாரண ஒரு வணக்கம் அல்ல ஒரு ஆணில் அல்லாஹ் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் அதை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் சொல்லப்பட்ட ஒரு தான் இந்த என்றால் கருத்து அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவது எதை விட்டு அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவது அல்லாஹ் பரிசுத்தமானவன் அல்லாஹ் பிள்ளைகள் அற்றவன் அல்லாஹ் தந்தைகள் அற்றவன் அல்லாஹ் மனைவி அற்றவன் அல்லாஹ் குடும்பமற்றவன் அல்லாஹுக்கு எந்த இணையும் கிடையாது சிறுக்கை ஒட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானவன் என்பதுதான் சகோதரர்களே தஸ்பீஹுடைய கருத்து இந்த தஸ்பீ ஒரு மனிதன் தஸ்பீ செய்யும் பொழுது அல்லாஹுவை துதிக்கும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றார் அல்லா சுபான் ஆணிலே தஸ்பீடைய சூறாக்களை அல்லாக வைத்திருக்கின்ற உதாரணமாக நாம் ஒவ்வொரு நாளும் வித்திரு தொழுகிறோம் இந்த வித்திரு தொழுகையில் ஓதக்கூடிய சூறா என்ன உயர்ந்த உன்னுடைய ரப்பை தஸ்பீ செய்யுங்கள் முதலாவது ரக்கா நாங்க ஓதக்கூடிய சூறா என்ன

سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام سبحان الله تويم سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم الله تني سوران سبحان أنت السورة

മു മൂന്ന് ഇടം മുതലാവിയതോട് വജ്ജ തോത് ഇണത് ഇരണ്ടാവേ മിക മുഖ്യമാണ്

അഅലിയൽഹാൽ അയർ തൂന്നൂറുടത്തും സഹോദരേ അല്ലാ തൂമയാനവൻ തസ്ബീസ് ചെയ്ത് മിക ഉയർന്ന உலகத்தில் வாழ்ந்த நல்லடியார்கள் இறைநேசர்கள் நபிமார்கள் எல்லாம் தங்களுக்கு பிரச்சினைகள் வரும் பொழுது கஷ்டங்கள் வரும் பொழுது அவர்கள் மேற்கொண்ட மிக முக்கியமான ஒரு விவாதத்து தான் இந்த தஸ்பி உலகத்தில் பறவைகள் தஸ்வி செய்கிறது மிருகங்கள் தஸ்பி செய்கிறது மரங்கள் தஸ்பீ செய்கிறது ஒவ்வொன்று தஸ்பீகும் வித்தியாசமானது அல்லாஹ் குர்ஆனில் ஆறு நபிமார்கள் தஸ்பீ செய்ததாக அல்லா வரலாற்றை சொல்லியிருக்கின்றனர் இதில் முதலாவது நபி தான் யூனு அலிஹிஸ்லாம் யூனூஸ் அலிஹிஸ்லாம் நைனவா என்ற ஊருக்கு நபியாக அனுப்பப்பட்டு அந்த ஊர் மக்களை விட்டுவிட்டு யூனுஸ் அலிசலாம் கப்பலிலே ஏறுகிறார்கள் கப்பல் மூழ்க பார்க்கிறது யூனுஸ் அலை சலாத்தை தண்ணியிலே போட்டார்கள் யூனுஸ் அலை சலாமை ஒரு மீன் விழுங்கிக் கொண்டது இந்த இக்கட்டான கட்டத்தில் யூனுஸ் அலை சலாம் யோசித்தார்கள் நான் எப்படி அல்லாகுவே அழைப்பேன் அவர்களுக்கு தெரிந்த தஸ்பீ அவங்க சொன்ன வார்த்தை தான் ൂമയാണ് നാൻ അനുയായക്കാർ ഇന്നി കുന് വാലിമി തസ്ബി ഉലക വരലാ ഇവളോ ആപത്ത ഒരാൾ തപ്പി വന്ന വരലാറില്ല ஆனால் யூனுஸ் அலை சலாத்த மீன் என்ன செய்தது அப்படியே வந்து கக்கியது வெளியே வழக்குகள் கேட்டாங்க யாரெல்லாம் கடலுக்குள் இருந்து ஒரு தஸ்பி சத்தம் கேட்குது ஒன்ன தூய்மைப்படுத்துற சத்தம் கேட்குது அல்லாஹ் சொன்னான் என்னுடைய அடியார் யூனுஸ் அலை சலாமுடைய தஸ்பி அது நன்னியமிக்க சகோதரர்களே இதை நாங்க சாதாரணமாக கருதி விடக்கூடாது தஸ்பீ செய்யறத சாதாரணமாக மட்டும் கருதிவிடக்கூடாது இந்த தஸ்பி என்ற இபாதத்தை உள்ளத்தால உணர்ந்து கருத்தை விளங்கி அல்லாஹ் தூய்மையானவன் என்று சொல்லும் பொழுது அது மிக பலமான நம்முடைய இபாதத் முதலாவது யூனூஸ் அலை இரண்டாவது மூசி சலாம்

الله أديه ما عند محرم ودي نال موسى عليه السلام اتت دعاء الله ربي شرح لي صدري ويسر لي أمري وحلل العقدة من لساني يفقه قولي وجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري

மூன்றாவது தஸ்பீ செய்த நபிதான் சகோதரர்களே தாத் அலைஹிசலாம் தாவூத் அலை தஸ்பீ செய்வாங்க அவங்களோடு சேர்ந்து மலைகள் பறவைகள் தஸ்பீ செய்யும் மலைகள் பறவைகள் செய்யும் தாவூத் அலை சேர்ந்து தஸ்பீ செய்யும் நான்காவது நபிதான் செய்த நபிதான் தஸ்மிலாம் ஐந்தாவது நபிதான் ஈசா அலைஹிசலாம் ஆறாவது எங்களோட தலைவர் முகமது சல்லா அலிசன் யார் செய்த இபாதத் இந்த தஸ்பி தஸ்பி எடுத்து தூய்மையானவன் சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னதோட அல்லாஹ் சந்தோஷம் அல்லாஹ் தூய்மையான அல்லாக்கு பிள்ளைகள் இல்ல அல்லாஹ் சொல்றான் கிறிஸ்தவர்கள் சொல்றாங்களாம் ஈசா அல்லாட மகன் எகூதிகள் சொல்றாங்களாம் உசைர் அல்லாஹுடைய மகன் அல்லாஹ் சொல்றான் இல்லை எனக்கு பிள்ளை இல்லை நான் பரிசுத்தமானவன் நான் தூய்மையானவன் நியமிக்க சகோதரர்களே அல்லாவே தன்னை தஸ்பி செய்கின்றான் மலக்குகள் அல்லாஹுவை தஸ்பி செய்தார்கள் நபிமார்கள் அல்லாஹுவை தஸ்பி செய்தார்கள் சல்லல்லாஹு அலைவ செல்லமுக்கு அல்லாஹ் போட்ட கட்டளை என்ன தெரியுமா இதா ஜா அனஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் உதவியும் வெற்றியும் வந்தால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள் வருவதை பார்ப்பீர்கள் இந்த சமயத்திலே நபியே தஸ்பீ செய்யுங்கள் ஒரு மனிதனுடைய எங்களுடைய கடைசி காலம் நெருங்கும் பொழுது ரெண்டு அமலை கூட்ட வேண்டும் முதலாவது தஸ்பீ ரெண்டாவது نبي صلى الله عليه وسلم ان السوره رنجي يدك سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي نبي يوم تسبيه أيوه سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي ان الله ثم صل لي فسبح بحمد ربك واستغفره انه كان توابا نبي اورجل موته تسبيه ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே வாழ்க்கையுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அல்லாஹ் தஸ்மீக தந்திருக்கிறார் அதனாலதான் நபிமார்கள் எல்லாரும் தங்களுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுதோ அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க யார்ட்ட உதவி கேட்டிருப்பாங்க இல்ல சுபான் அல்லா பறவைகள் தேடி பறக்குது அந்த பறவைகள் தஸ்மீ செய்து தான் பறக்குது അല്ലാ വിശാലും എപ്പ തസ്ബി ചെയ്യും അല്ലാ وَسَبِّحْ بِالْعَشِيِّ وَالْإِبْكَارِ காலையில மாலையில தஸ்பீஹ் செய் சுபஹ தொழுதுட்டு அப்படியே உட்கார்ந்து அல்லாஹ்வை துதிக்கவும் சுபஹானல்லாஹ் அஸ்ர தொழுதுட்டு சகோதரர்களே அப்படியே உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்யோம் சுபஹ்க்கு பிறகு அஸ்ருக்கு பிறகு தஸ்பீஹ் செய்ய வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஜுவைரியா ரொதி அல்லான் அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது நபியோக போறாங்க திரும்ப வீட்டுக்கு வாராங்க ஜுவைரியா திக்ரு செஞ்சிட்டு இருக்கிறாங்க கேட்டாங்க ஜுவைரியா இவ்வளோ நேரமும் நீங்க செய்த திக்ருக்கு மிக உயர்ந்த ஒரு உங்களுக்கு நான் படிச்சு தரட்டுமா படிச்சுட்டாங்க யார சொல்லா நபியோ உடனே படிச்சு கொடுத்தாங்க ورضا نفسه وزينه عرشه ومداد كلماته ஐந்து কলিমা وقلنا আপনারা এই দিকরের তাসবীহ ওড়ুনীগা দ ইবলো নেরামু seidha zikr oda uyerndadai সুবহানাল্লাহি ওয়াবি হামদিহি আদা খলকহি ورضا نفسه وزينه عرشه ومداد كلماته ইয়া আল্লাহ নে তুই বেয়া நீ பிள்ளைகளை விட்டு தூய்மையான அல்லாக்கு ஆக கோபம் என்ன தெரியுமா அல்லாஹுக்கு புள்ளை இருக்குதுன்னு சொல்றது உலகத்துல அல்லாஹுக்கு ஆக கோபம் வந்து அல்லாஹ் பிள்ளையை கற்பிப்பது அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லை அல்லாஹ் சுரா மரியம்ல சொல்ற அந்த மலைகள் இருக்குது இந்த மலைகள் எல்லாம் இந்த அல்லாஹுக்கு புள்ளை இருக்குதுன்னு சொல்றதை கேட்டு வெடிக்க பார்க்குது அல்லாஹ் அவ்வளவு கோபம் அது நாங்க

എം കളിയുട எவ்வளவு மீசான பாடமாக்கலாம் சுபஹான் சுபஹான் அல்லாஹி ஒரு நாளைக்கு நூறு தரம் இருநூறு தரம் ஆயிரம் தரம் அல்லாஹ் எவ்வளவு எங்களோட இறக்கப்படுவார் அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவார் எந்த அடியான தூய்மைப்படுத்துறார் உலகத்தில் உள்ள யகுதிகள் நசாராக்கள் எனக்கு பிள்ளரிக்குது என்று சொல்லும் பொழுது இன்ன முஸ்லிம் என்ன பரிசுத்தப்படுத்துறார் நான் தூய்மையானவன்

راو تسبيدان سجود لوضا كوريا سبحان ربي الأعلى نانغاو تسبيدان سبحان الله وبحمده سبحان الله العظيم ميزان لبارمان ايندو تسبيدان جويري رضي الله عنك نبيه او رقيت سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينه عرشه ومداد كلماته

وإنا إلى ربنا لمنقلبون سبحان إن الله توي يعني. إن سيدنا الله سخر لنا هذا إن واهن أنت وصبرت وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون ورنا لنا الله رتلنا بوبور تسبيح

அதை ஓவியதோட அந்த மஜ்லிஸ்ல செய்த எல்லா பாவங்களும் அன்னிக்கப்படும் இவ்வளோ உயர்ந்ததுதான் சகோதர்களே தஸ்பீக ஒவ்வொரு தஸ்பீகியும் சதகம் அனுபியோகம் சொன்னார்கள் குல்லு தஸ்பீ ஹேத் தின் சதக்கா கொடுக்க காசு இல்லை நீங்கள்ட்ட ஆயிரம் தஸ்பீகோது எந்த தஸ்பியையும் மோதலாம் உங்களுக்கு எந்த தஸ்பீகையும் மோதலாம் கையாமத்துடைய நாளையில் போய் பார்ப்பீங்க சுஹான் அல்லாஹ் யுவ விஹந்திஹி என்று நூறு தரம் சொல்லியிருந்தா சொக்கத்துல நூறு மரம் இருக்கு ஆயிரம் தரம் சொல்லிருந்தீங்க வாழ்க்கையில சொருக்கத்துல சகோதரர்களே ஆயிரம் மரம் இருக்கும் ஒரு லட்சம் தரம் சொல்லியிருந்தீங்க வாழ்க்கையில ஒரு லட்சம் மரம் நாட்டிட்டு இன்ஷா அல்லாஹ் அதனால சகோதரர்களே ஆயுள்ள ஒவ்வொரு மூச்சும் பொறுமதியானது ஒவ்வொரு மூச்சும் பொறுமதியானது தஸ்மீக நாங்கள் வாழ்க்கையில பழகிக்கொள்ள வேண்டும் ஒரு மனிதனுக்கு தொழ முடியாத ஒரு கட்டம் வரும் ஒரு மனிதனுக்கு நோன்பு பிடிக்க முடியாத ஒரு கட்டம் வரும் ஒரு மனிதனுக்கு ஒரு கட்டம் வரும் இன்ஷா வயசு போகும் எங்களுக்கு நாம் எல்லோரும் வயதா தாண்டும் பொழுது ஒண்டே ஒன்று செய்யலாம் எங்களால் வா நாக்கால தஸ்பி செய்யலாம் அந்த கட்டம் எங்களுக்கு ஒரு நாள் வரும் சகோதரர்களே கடைசி மூச்சு வரைக்கும் தஸ்பீக விட்டுறக்கூட கூட அதனால தான் இம்மா புகார் ரஹிமஹுல்லாஹ் ஏழாயிரம் ஹதீஸை பதிவு செய்துட்டு கடைசி ஹதீஸாக கொண்டு வந்தாங்க என்ன ஹதீஸ் தெரியுமா இன்ன சுபஹான் அல்லாஹி ஒபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதி அல்லாஹ் இறக்கப்பட்டுவான் சகோதரர்களே தஸ்பீ செய்ய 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 சுபஹான் அல்லாஹ்ந்து வா நாக்கால சொல்லணும் ஆனா கல்புல பதியணும் என்ன தெரியுமா அல்லாஹ் தூய்மையானவன் அல்லாஹ் தூய்மையானவன் அல்லாஹ் பிள்ளைகளை விட்டு தூய்மையானவன் அல்லாஹ் மனைவியை விட்டு தூய்மையானவன் அல்லாஹ் குடும்பத்தை விட்டு தூய்மையானவன் யஹூதியர் சொன்னார்கள் எதுல்லாஹி மஹ்லூலா உல்லத் ஐதீஹிம் அல்லாவ அதிகம் குறை பேசினவங்க யகூதியர்கள் தான் அதனாலதான் யகூதிகள் அல்லாஹ் சவிச்சுட்டான் யகூதிகளுக்கு அல்லாட சாபம் நாங்க முஸ்லீம்கள் சகோதரர்களே அல்லாஹ தஸ்பீ செய்து செய்து அல்லாஹன் நெருங்கும் ஒரு கூட எத்தில தஸ்பீ ஒரு தடமா தனிய தொழுரோமா பத்து தடவை ஆகக்கூடியது சுபஹான ரப்பியல் அது கருத்தை விளங்கி ஓதிப்பார்

எனவே எல்லாம் அல்லாஹ் ஸ்ஹமத் ஆலா வாழ்க்கையில் அதிகமான தஸ்பிகள் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக வாழ்க்கையின் கடைசி காலம் வரைக்கும் தஸ்பீ செய்யும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக எங்களுடைய கடைசி வார்த்தையும் லா இலாஹில் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்ற களிமாவோடு உயிர் பிரிய தோஃபிக் செய்வாயாக